பூண்டு ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸில் புளியை ஊற வச்சுருங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகா ஒரு கடாயில் போட்டு வறுத்துருங்க. வறுக்கும் போது அதோட ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கருக நம்ம வறுக்கக்கூடாது. அடுத்தது அதே கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். அந்த 1/4 கிலோ பூண்டில் முக்கால்வாசி பூண்டு அந்த எண்ணெயில் நம்ம வேக வைக்கலாம். அடுத்தது புளி கரைச்சி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே அங்கே பூண்டு வெந்திருக்கும். அரை வேக்காடு வெந்தால் போதும். அதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மீதமுள்ள பூண்டை அதில் போட்டு வேக வைக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அங்கே பூண்டு நமக்கு ஆறி இருக்கும். அதை மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பூண்டை அந்த வேகிற பூண்டோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்குனா போதும். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கலாம். அடுத்தது உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த மிளகாய் வெந்தயத்தையும் போட்டு ஒரு 5 நிமிஷத்தை இறக்கலாம். நமக்கு டேஸ்டியான பூண்டு ஊறுகாய் ரெடி.